சிவசிவா, ஐயோ ஆள்கொல்லி பூதம், ஈசனே என்ன காப்பாத்துன்னு பயந்தபடி ஓடி வந்தார் ஒருத்தர். இளம் வயசு, நெத்தி நிறைய திருநீரு, கழுத்து நிறைய ருத்ராட்ச மாலை, இடுப்புல வேஷ்டி, முகத்துல அப்படி ஒரு ஞான ஒளி. பார்க்க தவசி மாதிரி இருந்தார். ஆனா நடுக்காட்டுல எதையோ பார்த்து பயந்து போய் ஓடி வந்தார். யார் இவர்? குழந்தைகள் பிறக்கிறப்போ குவா குவான்னு அழும். ஆனா இவர் பிறக்கிறப்போ சிவா சிவான்னு அழுதனால இவங்க அம்மா அப்பா இவருக்கு சிவவாக்கியர்னு பேர் வச்சாங்க. வளர்ந்து பெரியவரானதும் காசிக்கு போய் விஸ்வநாதரை தரிசிக்கணும்னு நினைச்சார். காசிக்கு போனார். அப்போ அங்க ஒரு சித்தர் இருந்தார். செருப்பு தைக்கிற தொழில் செஞ்சுட்டு இருந்தார். நல்ல சீடனை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தார். அவரை பத்தி கேள்விப்பட்ட சிவவாக்கியர் அவரை பார்க்க வந்தார். பார்த்ததும் அவர் மகிமையை தெரிஞ்சுக்கிட்டார். அந்த சித்தரும் அவர் தேடின சீடன் இவர் தான் உணர்ந்தார். இருந்தாலும் இவரோட பக்குவத்தை சோதிக்க நினைச்சார். அவரை அன்போட வரவேற்றார். ஒரு பலகையை காமிச்சு அதுல உட்கார சொன்னார். அதுல உட்கார்ந்த சிவவாக்கியருக்கு உலகமே அவரை விட்டு நழுவுற மாதிரி இருந்தது. இனம் புரியாத பேரானந்த நிலையை அடைஞ்சார். அவர்கிட்ட அந்த சித்தர் தான் சம்பாதிச்ச காசை கொடுத்து தன் தங்கையான கங்கை கிட்ட அதை கொடுத்துட சொன்னார். கூடவே ஒரு சுரக்காயை கொடுத்து அது ரொம்ப கசக்கிறதாவும் அந்த கசப்பை கழுவிட்டு வரவும் சொன்னார். பேரானந்த நிலையில இந்த வேலைகளெல்லாம் செய்யக்கூடியதான்னு யோசிக்கல சிவவாக்கியர். காசையும் சுரக்காயையும் எடுத்துட்டு கங்கை கரைக்கு போனார். வேகமா ஓடின புனித கங்கையிலிருந்து வளையல் போட்ட ஒரு பெண்ணோட கை வெளியில வந்தது. அதுல சித்தரோட காசுகளை வச்சார் சிவவாக்கியர். கை அதுக்குள்ள போய் மறைஞ்சது. சுரக்காய அந்த ஆத்து தண்ணியில கழுவிட்டு வந்தார். சிவவாக்கியரோட பக்குவப்பட்ட நிலையை பார்த்தார் சித்தர். தான் அவசரப்பட்டு காசு கொடுத்துட்டதாவும் தன் தோல் பையில வச்சிருக்க தண்ணிலையும் தன் தங்கை தோன்றுவான்னு சொல்லி தோல் பைய அவர்கிட்ட கொடுத்து காசை திருப்பி கேட்டு வாங்கி தர சொன்னார். சித்தர் கட்டளைப்படி சிவவாக்கியரும் காசை கங்கை கிட்ட திரும்பி கேட்டார். தோல் பையிலிருந்த தண்ணியிலிருந்து ஒரு வளையல் போட்ட கை காசை கொடுத்துட்டு மறைஞ்சது. இந்த செயல் எதுனாலையும் சிவவாக்கியர் சலனப்படலை. அந்த பக்குவப்பட்ட நிலையை பார்த்த சித்தர் அவருக்கு உபதேசம் செஞ்சார். சிவவாக்கியருக்கு முக்தி நிலை சித்திக்கிற வரைக்கும் இல்லற வாழ்க்கைய வாழ சொன்னார். கொஞ்சம் மணலையும் அந்த சுரக்காயையும் கொடுத்து இதை பக்குவமா சமைச்சு தர்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொன்னார். சிவவாக்கியரும் அதை வாங்கிட்டு காசிலிருந்து புறப்பட்டார். இவர் அழகுல வயப்பட்டு இவரை கல்யாணம் பண்ணிக்க விரும்பின பெண்கள் கிட்ட மணலையும் கசப்பு நிறைஞ்ச சுரக்காயையும் வச்சு தனக்கு பக்குவமா சமைச்சு தர்றவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கிறதா சொன்னார். அவங்க எல்லாம் அது முடியாத காரியம்னு சொல்லிட்டாங்க. எண்ணத்துல தூய்மை இருந்தா எதையும் செய்யலாம்னு சொன்னார். அப்படியே அவர் நடந்து போயிட்டு இருந்தப்போ அவருக்கு பயங்கரமா பசி எடுத்தது. அங்க ஒரு வீட்டுல ஒரு இளம் வயசு குறவர்குல பொண்ணு கூட முடிஞ்சிட்டு இருந்தாங்க.
சிவவாக்கியர் வீட்டில் பெரியவங்க இல்லையான்னு கேட்டார். அதுக்கு அந்த பொண்ணு அம்மாவும் அப்பாவும் மூங்கில் வெட்டிட்டு வர காட்டுக்கு போயிருக்கிறதா சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, என்கிட்ட இருக்க பேய் சுரக்காயையும் மணலையும் வச்சு சமைச்சு தர முடியுமான்னு அன்போட கேட்டார். அந்த பொண்ணு மணலை வச்சு எப்படி சமைக்கிறதுன்னு எதுவும் யோசிக்காம இதோ ஒரு நாழிகைக்குள்ள சமைச்சு தர்றேன்னு சொல்லி மணலையும் சுரக்காயையும் கழுவி சமையல் செய்ய ஆரம்பிச்சாங்க. மணல் அருமையான சாதமாச்சு. அந்த கசப்பான சுரக்காய் ருசியான மனம் வீசுற கூட்டு குழம்பா ஆச்சு. இலையில சாப்பாட்டை பரிமாறினாங்க. சிவவாக்கியரும் சந்தோஷமா சுவைச்சு சாப்பிட்டார். அந்த பெண்மணி தான் தன் குரு சொன்ன தன் வாழ்க்கை துணைன்னு உணர்ந்தார். அந்த பொண்ணோட பெத்தவங்க வந்தாங்க. சிவவாக்கியரை கும்பிட்டாங்க. தன் குரு முன்ன சொன்னதையும் அப்ப நடந்ததையும் எடுத்து சொன்னார். அவங்க பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறதா சொன்னார். மகளோட விருப்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சித்த புருஷனுக்கு அவங்க பொண்ணை கொடுக்கறது அவங்க பாக்கியம்னு சொன்னாங்க. ஆனா அவங்க குல வழக்கப்படி மாப்பிள்ளை அவங்க கூட வாழணும்னு சொன்னாங்க. அதுக்கு சம்மதிச்சார் சிவவாக்கியர். அவங்க கல்யாணம் நடந்தது. சிவவாக்கியர் அந்த குறவர் குல தொழில கத்துக்கிட்டு காட்டுக்கு போய் மூங்கில் வெட்டி கூடை முறமெல்லாம் செஞ்சு அதை சந்தையில வித்து சந்தோஷமா வாழ்ந்தார். அந்த பெண்மணியும் ஒரு ரிஷி பத்தினியா வாழ்ந்தாங்க. அப்போ மூங்கில் வெட்ட ஒரு நாள் காட்டுக்கு போனார். மூங்கில் வெட்டப்போ அதுல இருந்து தங்க துகள்கள் கொட்டுச்சு. அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சார்.
ஆடு காட்டி வேங்கையாய் அகப்படுத்துமாறு போல் மாடு காட்டி என்னை நீ மதிமயக்கலாகுமோ? கோடு காட்டி யானையை கொன்றுரித்த கொற்றவா வீடு காட்டி என்னை நீ வெளிப்படுத்த வேணுமே. வீடு காட்டி என்னை நீ வெளிப்படுத்த வேணுமே.
சிவபெருமானே, ஆட்டை காட்டி புளிய பிடிக்கிற மாதிரி இந்த ஆட்கொல்லியை காட்டி என்ன மதிமயக்க பாக்குறியா? நான் உங்ககிட்ட வேண்டது முக்தி தானே தவிர ஆட்கொல்லி இல்லைன்னு சொல்லி மரத்தை விட்டு தூரமா ஓடி போனார். வழியில இவரை பார்த்த நாலு இளைஞர்கள் என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. இவர் பயத்துல ஆட்கொல்லி கொட்டிட்டு இருக்குன்னு சொல்லி மரம் இருக்க திசையை காட்டினபடி ஓடினார். இளைஞர்கள் அங்க போய் பார்த்தாங்க. தங்க துகள்கள் கொட்டிட்டு இருந்தது. சிவவாக்கியர்கிட்ட வந்து, ஆமா அது ஆட்கொல்லி தான், நீங்க தைரியமா வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி அவரை அனுப்பி வச்சாங்க. சிவவாக்கியரும் எல்லாம் சிவன் செயல்னு வீட்டுக்கு திரும்பினார். அவர் போனதும் அந்த நாலு பேரும் தங்கத்தை மூட்டையா கட்டினாங்க. நடுராத்திரி யாருக்கும் தெரியாம இதை வீட்டுக்கு கொண்டு போகலாம்னு முடிவு பண்ணாங்க. தங்கம் கொட்ட கொட்ட வாரி எடுத்து மூட்டை கட்டினதுல பசி பயங்கரமா எடுத்தது. ரெண்டு பேர் ஊருக்குள்ள போய் சாப்பிட்டு காட்டுக்குள்ள தங்கத்துக்கு காவல் இருந்த ரெண்டு பேருக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தாங்க. தங்கத்தை அவங்க ரெண்டு பேர் மட்டும் பங்கு போட்டுக்கலாம்ங்கிற நினப்புல சாப்பாட்டுல விஷம் கலந்து எடுத்துட்டு வந்தாங்க.
இவங்க சாப்பாடு எடுத்துட்டு போனதும் காட்டுல இருந்த ரெண்டு பேரும், நீங்க நடந்து வந்திருக்கீங்க, பக்கத்துல கிணத்துல போய் தண்ணி குடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க. அவங்க தண்ணி குடிக்க போனதும் அவங்க பின்னாடியே வந்து இவங்க ரெண்டு பேரையும் கிணத்துக்குள்ள தள்ளிவிட்டு அவங்க ரெண்டு பேர் மட்டும் தங்கத்தை பங்கு போட்டுக்க முடிவு பண்ணாங்க. ஆனா விஷம் கலந்த சாப்பாடு சாப்பிட்டு அவங்களும் இறந்து போனாங்க. காலையில எப்பவும் போல மூங்கில வெட்ட சிவவாக்கியரும் அவர் மனைவியும் வந்தாங்க. தங்கத்தையும் நாலு பேர் இறந்து போனதையும் பார்த்தாங்க. இது இன்னும் பல பேரை கொன்னுடும்னு ஒரு குழி தோண்டி அதுக்குள்ள அந்த மூட்டையை போட்டு மூடினாங்க. வீடு திரும்பின சிவவாக்கியர் தன் மனைவி கிட்ட, உனக்கு தங்கத்து மேல ஆசை இருக்கான்னு கேட்டார். தன் சக்தியால வீட்டுக்கு பின்னாடி இருக்க குட்டி சுவரை தங்கமா மாத்தினார். அந்த அதிசயத்தை பார்த்துட்டு இருந்த அவர் மனைவி எதுவுமே நடக்காத மாதிரி நின்னாங்க. சிவா சிவானோ ராமா ராமானோ இறைவன் நாமத்தை சொன்னா எதையும் அடையலாம். தினம் நீங்க சொல்றதையும் உங்க பாட்டுகளையும் கேட்கிறேன். அஞ்செழுத்து மந்திரத்துக்கு முன்னாடி இந்த தங்கமெல்லாம் அரைக்காசு பொறாது சாமி. உங்களோட இத்தனை நாள் இருந்ததுல நான் இது கூட கத்துக்கலைன்னா நான் பொண்ணே இல்லைன்னு சொன்னபடி அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. சிவவாக்கியர் பாடல்களையும் அது உணர்த்தும் ஞானத்தையும் அடைஞ்சா நம்மளும் மாயையை விட்டு விலகி உண்மையை நோக்கி போவோம்.